என்னம்மா ரெண்டு பேரும் காலையில் வெள்ளன்னு எந்திரிச்ச மாதிரி தெரியுது. அதிசயமாக இருக்கே.
எங்க உங்க மேல நான் ரொம்ப கோவமா இருக்கேன். வீட்டில் பிள்ளைய பார்க்காம வாக்கிங்கா போறீங்க?
நான் எப்பயுமே காலையில் எந்திரிச்சோன்னே வாக்கிங் போவேன், உனக்கு தெரியுமில்ல?
ஏன்பா வாக்கிங் போனா ரொம்ப நல்லதா?
டெய்லி வாக்கிங் போனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா, உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
உங்களுக்கு என்ன, நீங்க வாட்டுக்கு போவீங்க.
உங்கள் அம்மா சண்டையை ஆரம்பிச்சிட்டா, நான் கிளம்புறேன்ப்பா.
ஏமா அப்பா கூட நீங்களும் வாக்கிங் போகலாம்ல? அவர் கூட போனால் காலையில வாந்தி தான் எடுக்கணும். ஏமா அப்படி சொல்றீங்க? காலையில வாக்கிங் கூட்டு போற பேருல கண்ட கருமரத்தை வைப்பாங்க, அதை வாங்கி குடிக்கணும்னு சொல்லுவார். அதனால தான் அவர் கூட போறதே இல்லை. அப்படி என்னம்மா வாங்கி தருவாரு? காலையில வெறும் வகுத்துல அருகம்புள்ள ஜூஸும் கத்தாழை ஜூஸும் வாங்கி கொடுப்பாரு. நான் குடிச்சா வாந்தி தான் எடுப்பேன். பேக் அருகம்புள்ள ஜூஸா கத்தாழை ஜூஸா எப்பா எப்படி குடிக்கிறது? அதுவே இந்த மனுஷன் கூட எங்கேயுமே போறதில்லப்பா, பயமா இருக்கு.
அடடே, இன்னைக்கு நான் வேகமாக வந்துட்டேன் போலயே.
காலையில 5:30 மணிக்கு போனீங்க, 8:30 மணிக்கு வந்திருக்கீங்க. இதே உங்க வேமாவா? அப்பா நாளையில இருந்து அம்மா உங்க கூட வாக்கிங் வரேன்னு சொல்லியிருக்காங்க, கூட்டு போறீங்களா? அடியே நான் எப்படி போறேன்னு சொன்னேன்? எப்ப போறேன்னு சொன்னேன்?
என்னம்மா என் கூடலாம் வரமாட்டியா? நாளையிலேருந்து போவோமே, நம்ம சேர்ந்து போவோம்.
உங்க கூட வாக்கிங் வந்துட்டா வீட்டில் இருக்க வேலையை யாரு செய்வா? நான் தானே செய்யணும்.
<laughs> அப்படி என்ன வேலை பார்க்குற நீ?
நான் பார்க்குற வேலையை பார்த்தா வேலை மாதிரி தெரியலையா? காலையில் எந்திரிச்சோன்னே டீ போடணும், சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், மாவாட்டணும், துணி துவைக்கணும், இதெல்லாம் பார்த்தா வேலையா தெரியலையா? பத்தாததுக்கு உங்க மகளை ஸ்கூலுக்கு வேற அனுப்பணும். ஐயோ காலையிலே உங்க சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்க. நான் ஸ்கூலுக்கு போறேன்ப்பா, நான் கிளம்புறேன், வரேன்.
நீ வேலை செஞ்சு கிழிக்கிறதைத்தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அந்த காலத்தில் மாதிரி மண்பானையில் சோறாக்குனியா, கல்லில் துணி துவைக்கிறியா, ஆட்டோரில் ஆட்டுனியா? சுவிட்சை போட்டால் ஓடும்.
ஆமாம் ஆமாம், என்ன சுச்சை போட்டா ஓட போகுது? அப்படி என்ன எனக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
குக்கரில் சோறாக்க போகிறேன், மிக்சி, கிரைண்டரு, வாஷிங் மிஷினு, பாத்திரம் கழுவுறதுக்கு மிஷினு வேறு, இத்தனையும் வாங்கி கொடுத்துருக்கேன். எல்லாம் சுவிட்சை போட்டோன்னே ஓடுமில்ல.
யோ அந்தந்த டயத்துக்கு இந்த சுச்சை நான் தான் போடணும், நீயா வந்து போடுவ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ மனசுல?
அந்த காலத்தில் வேலை செய்கிற மாதிரி வேலை செஞ்சால் நான் எதுக்கு உன்னைய வாக்கிங் கூப்பிட போகிறேன்?
ஓ உன் மரியாதையை நீ கெடுத்துக்கிற, ஒழுக்கமா ஆபீஸ்க்கு போயிரு, போ கிளம்பு. காலையிலேயே வாக்கிங் போ வாக்கிங் போன்னு சொல்லி அந்த ஆள் கூட சண்டை போட வச்சு என் மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டான். இன்னைக்கு ஒரு வேலை பார்க்க முடியாது. காலையிலேயே என் கூட சண்டை போட்டு ஒரு வேலை பார்க்க விடாம பண்ணிட்டீங்க. அதே சுவிட்சை போட்டால் ஓடும்ல, சுவிட்சை போட்டு சோறாக்கி குழம்பு வச்சு கிளம்புங்க.
இனிமேல் நான் சுவிட்சை போட்டு சோறாக்கி குழம்பு வச்சுட்டு நான் கிளம்பணுமாக்கும். வாமா, கடையிலேயே வாங்கி சாப்பிட்டு போகலாம். இன்றைக்காவது நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம்.
ஐ ஜாலி. கடையில் வாங்கி தர போறீங்களா? வாங்க போவோம். ரெண்டு பேரும் முத ஓடிடுங்க, நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். போங்க அங்கிட்டு.